ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சிங்கப்பெண்ணை serial இல் என்ன நடக்குது பார்க்க போகிறோம். சிங்கப்பெண்ணை serial இல் எதிர்பாராதெல்லாம் நடக்குது. மகேஷ் வந்து கதறி அழுறாரு. ஆனந்தி வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டாங்க, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மனைவியால் நினச்சி பார்க்க முடியாது, அதனால் கதறி அழுறாரு. அவங்க அம்மா வந்து திட்டுறாங்க, இதெல்லாம் இதே நினச்சிக்கிட்டு இருக்காதடா விடுடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மகேஷ் ஆனந்தி அந்த அளவு உயிருக்கு உயிராக காதலிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்டலில் வந்து பயங்கரமாக வந்து கத்தினார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அன்புவை கூப்பிட்டு பேசினா தான் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கூட வந்து காரில் வந்து போயிடுறாரு. கதறி அழுறாரு. அன்புவால் என்னவே செய்ய முடியல, என்ன செய்யுதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஹாஸ்டல் வார்டனுக்கு தெரிஞ்சு போச்சு, நீயே மகேஷை ஏற்றுக்க மாட்டேங்கிற, மகேஷ் வந்து நல்லவர் தானே, எதுக்காக ஏற்ற மாட்டேங்கிற, எனக்கு என்னமோ இதுக்கு பின்னால் ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படி தெரியுது அப்படி சொல்கிறாங்க. இப்போ தான் அன்பை காதலிக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவாங்களா மாட்டாங்களா ஆனந்தி அப்படின்னு தெரியல. என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you.